அனைவருமே சரியா வந்து கரெக்டா திதி கொடுக்குற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். முதல் விஷயம் அதுதான். முதல் விஷயம் என்னது? வருஷத்துல ஒரு நாள் அதை கரெக்டா செஞ்சா முதல் கோல், முதல் சக்சஸ், முதல் வெற்றி படியை நம்ம கால வச்சிடலாம். ரெண்டாவது குலதெய்வம். கரெக்டா உங்களுடைய முறை எப்படியோ அந்த முறையை கரெக்டா வழிபடணும். ஒரு ஒரு சுவாமிக்கும் ஒரு ஒரு முறை. முனீஸ்வரனா சாராயம் வச்சு படைப்பாங்க, அம்பாள்னா கடை வெட்டுவாங்க. உங்களுடைய தாத்தா என்ன பண்ணாரோ அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். இது ரெண்டும் கரெக்டா இருக்குதுன்னு வைங்களேன், நேரம் சரியில்லைன்னு டவுன் ஆயிட்டா கூட ரிட்டர்ன் என்ன பண்ணிடலாம், மேல மேல நிச்சயமா வந்துடலாம். ஒரு காலம் தசா புத்தி உங்களுக்கு சரியில்லை, டவுன் ஆயிட்டீங்க, வாஸ்து சரியில்லைன்னா கூட யாருன்னா ஒருத்தர் வந்து வீட்டை வந்து பார்த்து வாஸ்து கரெக்ஷன் செஞ்சோ, எதனா ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு உங்களுடைய ஜாதகம் நேர காலத்தை பார்த்தோ என்ன பண்ணிடலாம், தப்பிச்சிடலாம். ஆனா இது ரெண்டுமே இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், முதல்ல திதி கொடுக்கறதையும் குலதெய்வ வழிபாட்டையும் சரியா வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்ட காலங்களில், உங்களுடைய பிரச்சனை காலங்களில் உங்களுக்கு யார்கிட்ட போனா பிரச்சனை தீருமோ அந்த நபர்களை அந்த தெய்வமும் அந்த மூதாதையரையும் கரெக்டா என்ன பண்ணிடும், அனுப்பி விட்டுரும். இல்லைன்னா நீங்க அவரை போய் பார்ப்பீங்க, இல்ல அவரு உங்களை வந்து பார்ப்பாரு. எதர்ச்சியா எதனா ஒரு இடத்துல மீட் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாரு, சக்சஸ் ஆயிடும். ஆனா இந்த மாதிரியான நபர்களுக்கு நம்ம ஜாதகம் பார்த்தாலும் ஜோதிடம் பார்த்தாலும் வாஸ்து பார்த்தாலும் நாம் சொல்லக்கூடிய விஷயம் நடக்குமானா கேள்விக்குறிதான். ஏன்? அவங்களுடைய மூதாதையரே அங்க ஆத்ம திருப்தி ஆகாத பொழுதில் நம்ம பூந்து ஒரு விஷயத்தை அங்க என்ன பண்ண முடியாது, அந்த ஆத்மா அதுக்கு வழி விடாது.